கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர்தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். நாம் உபத்திரவங்களை பொறுமையோடு சகித்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு முன் மாதிரியை வைக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரம் கிறிஸ்துவானவர் சிலுவையில் மரிக்கவில்லை. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தில் தெய்வீக சித்தமும் திட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. தம்முடைய அடிச்சுவடுகளை நாம் தொடர்ந்து வரும்படிக்கு கிறிஸ்துவானவர் நமக்கு மாதிரியை பின்வைத்து போனார் என்பது மெய்யான சத்தியம். ஆனாலும் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு மாதிரியை பின்வைத்து போக வேண்டும் என்பதற்காக மாத்திரம் கிறிஸ்து சிலுவையில் மரிக்கவில்லை. இயேசு கிறிஸ்து பாடுகளை அனுபவிக்க தம்மையே ஒப்பு கொடுத்தார். அவர்தாமே தமது சரீரத்திலே பாடுகளை அனுபவித்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் லேவிய முறைமையின்படி ஆசாரியர்கள் தேவாலயத்திலே ஊழியம் செய்தார்கள். ஆரோனின் முறைமையின்படியும் ஆசாரியர்கள் ஊழியம் செய்தார்கள். அவர்களுக்கும் நம்முடைய பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்துவிற்கும் வித்தியாசம் உண்டு. லேவியர்களும் ஆசாரியர்களும் பாவ நிவாரண பலிக்காக மிருகங்களின் இரத்தத்தை பலிபீடத்திலே செலுத்தினார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ தம்முடைய சொந்த இரத்தத்தையே பலிபீடத்தின் மேல் செலுத்தினார். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்க வேண்டும் என்பதே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தம். இதற்காகவே கிறிஸ்துவானவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையில் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் தழும்புகளும் காயங்களும் உண்டாயிருந்தன. இவையெல்லாம் பாடுகளுக்கு அடையாளம். நம்முடைய பாவங்களை சுமக்க வேண்டும் என்பதற்காகவே கிறிஸ்துவானவர்கள் பாடுகளை அனுபவித்தார். நம்முடைய பாவங்கள் நிமித்தமாய் தாமே பாடுகளை அனுமதிக்க வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம். இதன் பிரகாரம் நம்முடைய பாவங்களுக்காக நாமே மரிக்க வேண்டிய நிலையில், ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய பாவங்களை தம்முடைய சரீரத்தின் மேல் சிலுவையின் மேல் சுமந்தார். நமக்கு வரவேண்டிய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். உலகத்தின் பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்துக்கிற தேவ ஆட்டுக்குட்டியானார். இதனால் நமக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம்.
இவை எல்லாவற்றையும் கிறிஸ்துவனுடைய பாடுகளின் வழியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையோடு சகித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு உன் முன்மாதிரியாகவும் கிறிஸ்துவானவர் நமக்காக பாடுபட்டார். அந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் வழியில் நடப்போமா? ஆமென்.